தொடப்பத்தை சரியா ஹேண்டில் பண்ணாம அதை வந்து அப்படியே தூக்கி போடுறது, இல்லை அதை கவுத்து வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது மனக்குழப்பங்கள், பண பற்றாக்குறை, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் உங்க வீட்டில் நடக்கும். அது மட்டும் இல்லாம தொடப்பத்தை வந்து நாலு பேர் வரும்போது பார்க்குற மாதிரி வைப்பாங்க சில பேர். அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. அதுக்குன்னு எடுத்து பீரோல வச்சுக்கணுமான்னு கேட்காதீங்க. தொடப்பத்தை வந்து நாலு பேர் பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாது. அப்படியேப்பட்ட தொடப்பத்தை வந்து நம்ம வந்து தேவையில்லாம விதத்துல நம்ம அதை வந்து யூஸ் பண்ணும்போது நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே வந்து உங்க வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்போ வந்து நாகரிகம் மாறுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த பிளாஸ்டிக் தொடப்பம் யூஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாஸ்டிக் தொடப்பம் பார்த்தீங்கன்னா அறவே கூடாது, அதை வீட்டுல வைக்கவே கூடாது. நிறைய பேர் வீட்டுல பார்த்தீங்கன்னா தொடப்பம் வச்சுக்க மாட்டேன்றாங்க, இந்த வேக்யூம் கிளீனர் அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்றாங்க, அதுவும் தப்பு. வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு தொடப்பம். தொடப்பமா அது வந்து வீட்டை கிளீன் பண்றது தொடப்பம். அதை பத்தி என்ன பதிவு போட போறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற நூத்தி எட்டு பொருட்களை மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க. அப்படிப்பட்ட நூத்தி எட்டு பொருட்களை வாசம் செய்யற மாதிரி தான் இந்த தொடப்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நூத்தி எட்டு பொருட்கள்ல தான் ஒண்ணு தொடப்பம். தொடப்பம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு அன்றாட யூஸ் பண்ணுற தொடப்பத்தில் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனும் வரும், பாசிட்டிவ் வைப்ரேஷனும் வரும். அதை நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. நம்ம வந்து அதை தப்பான விதத்தில் யூஸ் பண்ணோம்னா வீட்டில் வந்து மன நிம்மதி இல்லாமல் போகிறதுக்கு காரணமும் அந்த தொடப்பமாகவும் இருக்கும். அதாவது நாங்கள் நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் பூஜை அறையில் சுத்தம் பண்ணி சாமி கும்பிட்டு எவ்வளோ நீங்கள் வேண்டுதல் வச்சு நீங்கள் பூஜை ரூம் அவ்வளோ லட்சுமி கடாட்சமாக வச்சுருந்தாலும் தொடப்பத்தை சரியாக ஹேண்டில் பண்ணாமல் அதை வந்து அப்படியே தூக்கி போடுறது, இல்லை அதை கவுத்து வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது மனக்குழப்பங்கள், பண பற்றாக்குறை, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் உங்கள் வீட்டில் நடக்கும். பணம் பற்றாக்குறையாக இருக்கே எதனால் அப்படின்னு சொல்லி சில பேர் யோசிக்கலாம். அதாவது தொடப்பத்தை யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறதுன்னா, நம்ம இந்த முடியெல்லாம் வந்து தொடப்பத்தில் மாட்டுச்சுன்னா அந்த காலில் வச்சு இழுத்து போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து காலால் தொடப்பத்தை மிதிக்கவே கூடாது. சில பேர் வந்து இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா தொடப்பத்தை வந்து கீழே போட்டு வைப்பாங்க, அடிக்கடி மெரிச்சிட்டு மெரிச்சிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணக்கூடாது. தொடப்பத்தை வந்து ஒரு சைடில் எங்கன்னா வந்து மாட்டி தான் வைக்கணும். மாட்டி வைக்கிறது கூட பார்த்தீங்கன்னா அந்த எந்த இடத்துல நம்ம பெருக்கி பிடிச்சி பெருக்கிறோமோ அந்த இடம் தான் வந்து மேலே இருக்கணுமே தவிர அதை கவுத்து வச்சிங்கன்னா அது அடிக்கடி வந்து இந்த தலைவலி பிரச்சனை, அதே மாதிரி தலை பாரமாக இருக்கிறது, குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கவுத்து வைக்கிறதுனால தான் நடக்குது. அதை நீங்கள் நேராக வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடப்பத்தை வந்து நாலு பேர் வரும்போது பார்க்குற மாதிரி வைப்பாங்க சில பேர். அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. அதுக்குன்னு எடுத்து பீரோவில் வச்சுக்கணுமான்னு கேட்காதீங்க.
தொடப்பத்தை வந்து நாலு பேர் பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாது. அதை எடுத்து என்ன பண்றீங்கன்னா, இந்த சைடில் ஏதாவது கிச்சன்ல வந்து வடமேற்கு மூலையில, அதாவது இந்த வாயு மூலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாயு மூலையில தொடப்பம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஸ்லிப்பர் விடுற ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஸ்லிப்பர் ஸ்டாண்டு, அது பக்கத்துலேயே வந்து ஒட்டினா மாதிரியே தொடப்பத்தை வைப்பாங்க. அது தவறு. அந்த மாதிரி வந்து தொடப்பமும் செருப்பும் ஒன்னா இருக்கிற மாதிரி வைக்கவே கூடாது. ஏன்னா லக்ஷ்மி, தொடப்பம்ன்றது லக்ஷ்மி. ஸோ ஒரு வீடு சுத்தமா இருந்தாதான் லக்ஷ்மி தேவி உள்ள வருவாங்க. அப்படியேப்பட்ட வீட்டை சுத்தம் பண்ற அந்த ஒரு பொருள்களை வந்து லக்ஷ்மி வாசம் செஞ்சுட்டு இருக்காங்க தொடப்பத்துல. அப்படியேப்பட்ட தொடப்பத்தை வந்து நம்ம வந்து தேவையில்லாம விதத்துல நம்ம அதை வந்து யூஸ் பண்ணும்போது நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே வந்து உங்க வீட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால வந்து அதை ஹேண்டில் பண்ற விதத்துல தான் உங்களுக்கு ஆன பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்க வீட்டை தேடி வரும். இந்த தொடப்பத்தை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வாசல்ல இருந்து பெருக்கிட்டு போவாங்க, அதாவது முன்னாடி இருந்து பெருக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி எப்பவுமே பெருக்கக்கூடாது. அதாவது உள்பக்கமா இருந்து தான் வீட்டை பெருக்கிட்டு வரணும். உள்பக்கமா இருந்து வீட்டை பெருக்கிட்டு வந்து வாசல்ல அந்த நிலவாசப்படியில வச்சு தான் வாரணும். முறத்தை வச்சு வாரும்போது தான் ஏதாவது வீட்டில் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனோ இல்லை கெட்ட ஆத்மாக்களோ இல்லை துராத்மாக்கள் ஏதாவது வீட்டில் இருந்தா கூட, இல்லை கண் திருஷ்டி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தா கூட நீங்க வாசல்ல வச்சு வாரும்போது தான் அது போகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாசல்ல இருந்தே அப்படியே பெருக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் இந்த கிச்சன்லயோ இல்லை பெட்ரூம்லயோ போய் வாருவாங்க. அந்த மாதிரி வாரக்கூடாது. நீங்க வா பெருக்கும் போது பாத்தீங்கன்னா உள்ள இருந்து பெருக்கிட்டு வந்து தான் பண்ணணும். உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாத்தீங்கன்னா சாம்பல்ல பாடலீஸ்வரர் கோயில் இருக்கு. அங்க இப்பவும் வந்து தொடப்பத்தை தான் காணிக்கையா கொடுத்துட்டு இருக்காங்க அந்த கோயில்ல. அந்த மாதிரி ஒரு விசேஷமான அபூர்வமானது தான் இந்த தொடப்பம். அப்படியேப்பட்ட தொடப்பத்தை வந்து நம்ம யூஸ் பண்றதை வச்சுதான் நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு கைகூடி வரும். ஆஹ் தொடப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வாங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ சனிக்கிழமை நீங்க தொடப்பம் வாங்கணும்னா சனிக்கிழமை தொடப்பத்தை வாங்குங்க. அதே மாதிரி தொடப்பம் வந்து நீங்க பெருக்கி முடிச்சதுக்கு அப்புறம் தொடப்பம் வந்து சின்னதாயிடுச்சு அப்படின்னா நீங்க அதை எடுத்து தூக்கி தூரமா ஏதோ குப்பையிலையோ அந்த மாதிரி போடாம ஏதாவது மரத்துக்கிட்டேயோ இல்லை உங்க வீட்டு மேலே மாடியிலையோ அந்த மாதிரி வைக்கும்போது காக்காங்க பறவைங்க அதெல்லாம் வந்து அதை எடுத்துட்டு போயிட்டு கூடு கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். இல்லைங்க நாங்களே வந்து ஃப்ளாட்ல இருக்கோம், நாங்கள் எப்படி எடுத்துட்டு போயிட்டு மேலே வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஏதாவது மரத்துக்கிட்ட எடுத்துட்டு போய் வச்சுட்டிங்கன்னா அதை எடுத்து பறவைங்க கூடு கட்டும். இது மூலயமா உங்களுக்கு புண்ணியம் தான் செய்யணும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுங்க. அடுத்து வந்து யாருக்காவது கிஃப்ட் தரணும் அப்படின்னா, கிஃப்ட் யாரும் தொடப்ப தரமாட்டோம், நம்ம இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இப்போ வீட்டுக்கு வந்து யாராவது வந்து பக்கத்து வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு தொடப்பம் இல்லைன்னும் போது நான் உங்க வீட்டில் இருக்கிற தொடப்பத்தை எடுத்துன்னு போய் கொடுக்கறதோ இல்லை புதுசாக வாங்கி கொடுக்கறதோ பண்ணவே கூடாது. வேற மற்ற விஷயங்கள் எல்லாம் கொடுங்க. இப்போ தண்ணி கேட்குறாங்க, தண்ணி கொடுக்கறது, பக்கெட் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாமே தவிர்த்து தொடப்பத்தை மட்டும் யாருக்கும் வந்து ஒரு கிஃப்டாக கொடுக்கவே கூடாது. இல்லை அவங்க யூஸ் பண்ணிட்டு கொடுக்கட்டும்னு சொல்லிட்டும் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணுறது மிகவும் தவறு. தொடப்பத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறதுல தான் இருக்குது நம்மளுக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு கைகூடி வர்றது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தொடப்பம், பூந்தொடப்பம் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாகரிகம் மாறுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த பிளாஸ்டிக் தொடப்பம் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிளாஸ்டிக் தொடப்பம் பார்த்தீங்கன்னா அறவே கூடாது, அதை வீட்டில் வைக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக தென்னந்தொடப்பம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தொடப்பம் இல்லை பூந்தொடப்பம் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஆனால் இந்த பிளாஸ்டிக் தொடப்பம் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நகையே இல்லை, நகை எவ்வளோ வந்து நான் எனக்கு நகை நான் வீட்டில் வாங்கி வாங்கி அடகு வச்ச நகையை எடுத்துன்னு வந்து மீட்டு வச்சாலும் திரும்ப அடகு கடைக்கே போகுது அப்படின்னா சில வாஸ்து பிரச்சனைகளாலும் இதுக்கு காரணமாக இருக்கும். வாஸ்து பிரச்சனை மீன்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுற இந்த தொடப்பத்தாலும் அதுக்கு காரணமாக அமையுது. தொடப்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அந்த தொடப்பத்தை ஹேண்டில் பண்ணோம்னா லைஃப்ல கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால தொடப்பம் யூஸ் பண்ணுறதை வச்சு தான் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை தேடி வரும். தொடப்பத்தை வந்து சாதாரணமாக நினைக்காம அதில் மகாலட்சுமி இருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் பண்ண அதை பயன்படுத்த ஆரம்பிங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். மகாலட்சுமி கடாட்சம் நிலைச்சி இருக்கும். வீட்டில் நகை தங்கறதுக்கு காரணமும் தொடப்பம்தான். வீட்டில் கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமும் தொடப்பம்தான். இல்லை அந்த கடன் பிரச்சனை வருதுன்னாலும் அது நம்ம தொடப்பத்தை தப்பான வழியில பயன்படுத்துகிறோன்றதுக்கான காரணமாகவும் அது அமையும். அதனால தொடப்பத்தை நம்ம வச்சுதான் நம்மளுடைய வாழ்க்கையான நடைமுறைகளும் இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடப்பம் வச்சுக்க மாட்டேன்றாங்க. இந்த வேக்யூம் கிளீனர் அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்றாங்க. அதுவும் தப்பு. அதாவது சொல்லுவாங்க வீட்டில் வந்து தொடப்பம் மோரம் லக்ஷ்மி வாசம் செய்யறது, அது கண்டிப்பா வீட்டில் இருந்தே ஆகணும். தொடப்பம் இருந்தால் அது பக்கத்துல முறம் இருந்தே ஆகணும். ஸோ தொடப்பமும் முறமும் ஒன்றா வைக்கணுமோ, ஆனால் தொடப்பமும் செருப்பு மட்டும் வைக்கவே கூடாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பயன்படுத்துங்க. தப்பான வழியில வேக்யூம் கிளீனர் இப்போ நிறைய நாகரிக காலம் வளர்ந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வீட்டில் வைக்காம இருக்கீங்க. அதெல்லாம் வந்து திரும்பவும் அதை அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ என்னதான் நீங்கள் வசதியாக இருந்தாலும் மன நிம்மதி இருக்காது. மன நிம்மதி இல்லாமல் போகிறதுக்கான காரணமும் தொடப்பமும் தான். அதனால சில விஷயங்களை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.